செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிற வரிசையில் நம்ம மேக்ஸி தைக்கிறோம். மேக்ஸியில் இது முன்பாகத்தில் அந்த ஜருகையை வச்சுருக்கேன். 4 பிரிவாக கொண்டு இணைச்சி வச்சுருக்கு. அப்புறம் எளிதாக போடவும் கழட்டவும் வசதியாக ஓப்பன் குர்தா ஓப்பன் தைச்சி இந்த கொக்கியும் வளையமும் வச்சாச்சு. அப்போ பொருத்திடுறோம். ஓப்பனை மாட்டிடலாம், ஓப்பனை கழட்டலாம், மாட்டிடலாம். உடலோட ஒட்டி அழகாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு உழைக்கும்னு சொல்லியிருக்கோம். ஓப்பனோட இதே ட்ரெஸ்ஸு ரொம்ப நாளைக்கு உழைக்கும். அப்புறம் இந்த பக்கம் இந்த கை இணைச்சிருக்கு, ஓட்டு தையல் போட்டிருக்கு. இதை தையல் பொறியில் தைக்கணும். இந்த பக்கம் ஒரு கை ஓட்டு தையல் போட்டிருக்கு, தைக்கணும், தைக்க போகிறேன். அடுத்து அந்த 2 ஸ்கர்ட்டு இணைச்சி வச்சுருக்கோமா, முன்பக்கத்தில் ஒரு ஸ்கர்ட்டை இணைக்கணும், பின்பக்கத்தில் ஒரு ஸ்கர்ட்டை இணைக்கணும். இப்போ எப்படி 2 கையவும் இணைக்க போகிறேனோ அதே மாதிரிக்கு முன்பக்கத்தில் ஒரு ஸ்கர்ட்டு இணைக்கணும், பின்பக்கத்தில் ஒரு ஸ்கர்ட்டு இணைக்கணும். அதுக்கு பிறகு கீழ்கையிலிருந்து அக்குளுக்கு வந்து அக்குள்ளேருந்து இடுப்புக்கு போய் இடுப்புலேருந்து கணுக்கால் வரைக்கும் சைடு தையல் போட்டு மேக்ஸி முடிச்சிடணும். நன்றி நேயர்களே. இப்போ நான் தைக்கிறத கொஞ்சம் பாருங்கள். கை இணைக்க போகிறேன். இப்போ ஓட்டு தையல் போட்டதுனால வேலை லகுவாக இருக்கும். தேவையான இடத்துல குண்டூசிகளையும் குத்தலாம், ஓட்டு தையலும் போட்டுக்கிடலாம். அவங்கவுங்க சௌரியத்தைப்படி போட்டுட்டேன்னா வேலை வந்து சுழுவாக முடியும். இந்த கையை இணைக்க போகிறேன். எந்த இதுவும் ஊடால வந்து ஆப்பிடக்கூடாது, அது கவனம், கவனம் இருக்கணும். பாடிஸையும் கையும் இணைக்க போகிறேன். பாடிஸுடன் கை இணைத்தல். மேக்ஸி பாடிஸுடன் கை இணைத்தல். மேக்ஸி பாடிஸுடன் கை இணைத்தல்.
ஒரு கை இணைச்சாச்சு. அடுத்து இன்னொரு கை ஓட்டு தையல் போட்டதுனால குயிக்காக முடிஞ்சிரும். ரெண்டு கை இணைச்சாச்சு. இப்போது இதில் மையப்பகுதி முன்பாகத்தில் இந்த மையப்பகுதி குறிச்சிருக்கேன். இந்த பக்கம் இந்த பக்கம் டாட் இருக்குது. இப்போது இதில் இந்த ஸ்கர்ட்டு இதாக இருக்குது. இதுதான் இடுப்பு. இடுப்பில் இதை மையப்பகுதி குறிக்கணும். இடுப்பு 3 பீஸை இணைச்சிருக்கு. அது பத்தாவதுக்கு இங்கிட்டு ஒரு ஒட்டு கொடுத்துருக்கு. இது மையப்பகுதி, ஸ்கர்ட்டு மையப்பகுதி நாட்சஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டோட மையப்பகுதியும் ஃப்ரண்ட் பார்ட்டு மையப்பகுதியும் பாவாடையோட மையப்பகுதியும் சேர்ந்து இருக்குது. ஒரு குண்டூசியை குத்திக்கிடுறேன். மையப்பகுதியை பொருத்தி ஒரு ஊக்க மாட்டிக்கிடுவோம். இப்போ இணைக்க போகிறேன். பாடிஸோட நல்ல பக்கம் பாவாடையோட நல்ல பக்கம் தொட்டுக்கிட்டு இருக்குது. பாடிஸோட நல்ல பக்கம் பாவாடையோட நல்ல பக்கம் தொட்டுக்கிட்டு இருக்குது. இதோ கரெக்டாக வந்துருச்சு. ஒட்ட வச்சதெல்லாம் இப்படி வச்சாச்சு. இப்போ தைக்க போகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்? பாடிஸுடன் பாவாடை இணைத்தல். பாடிஸுடன் பாவாடை இணைத்தல்.
பாடிஸ் உடன் முன்பக்கத்தோட பாவாடை இணைத்தல். இந்த ஊக்கை எடுத்து விட்டுக்கிடலாம். முதல்ல பொருத்தினேன் மையப்பகுதி ஊக்கை எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு பகுதி இருக்குது, இதை இணைச்சிடணும். இன்னும் ஒரு பகுதி பின்பக்கத்தில் இருக்குது. பின்பக்கம் அதே மையப்பகுதி பண்ணியிருக்கோம். பின்பக்கத்தில் இந்த மையப்பகுதி இருக்கா இல்லையா? மையப்பகுதி இல்லைன்னா அதை குறிச்சிக்கணும். பின்பக்கத்தில் மையப்பகுதியை வெட்டிக்கணும். வி வடிவம். இப்போ பின்பக்கத்தோட நல்ல பக்கமும் இந்த இதுலேயும் மையப்பகுதியை குறிச்சிக்கணும். மையப்பகுதியை குறிச்சாச்சு. இதில் ஒரு அமுக்கு தையல் போடாமல் விட்டுருக்கு. அமுக்கு தையலை போட்டுறேன். போட்டுட்டு ஊக்க குத்திட்டு போடுவோம். இந்த மையப்பகுதியவும் இந்த மையப்பகுதியவும் பொருத்தி ஊக்க குத்திடுவோம்.
இதை கொண்டு வந்து இந்த பக்கம் பொருத்திடுவோம். இந்த பக்கம் அமுக்கு தையல் போட்டிருக்கு, அந்த பக்கம் அமுக்கு தையல் போடலை. அதனால் இதை கொஞ்சம் அமுக்கு தையல் போட்டுக்கிடுவோம். வெயிட் ஆயிடுச்சு. ஏன்னா பாடிஸு பாவாடை கை எல்லாம் சேர்ந்துருச்சு, செம்ம வெயிட்டாக இருக்குது. இப்போது பாட்டம் அடித்து தைக்கணும். வளைவான பகுதி பாட்டம் அடித்து தைக்கிறதுக்கு ஒரு அடிஷ்னலாக துணி எடுத்துருக்கு. இந்த ஃபேஸிங் மெத்தடு. முதல்ல ரெண்டு பீஸையும் இணைச்சிக்கிடுவோம். எவ்வளவு ஆகும்னு தெரில, அதனால் குளிர இணைச்சிக்கிடுவோம். இப்போது இந்த பின்பக்கத்தை இணைக்கணும். தூக்கமாக இருக்கோம்ல பார்த்து அமுக்கு தையல் போடுறதுக்காக இது பண்ணணும். இப்போ அமுக்கு தையல் போட்டாச்சு. இப்போது இதை வச்சுட்டு பின்பாகத்தோட ஸ்கர்ட்டு இணைத்தல். அப்போ தான் முன்பாகம் இணைச்சி காமிச்சேன். இப்போ பின்பாகத்தோட யோக்கு ஸ்கர்ட்டு இணைத்தல். பின்பாகத்தோட ஸ்கர்ட்டு இணைத்தல். ஊக்கு இருக்குது, அங்கங்கே ஊக்கு இருந்ததுன்னா எடுத்துடணும். கவனமாக இருக்கணும். தைச்சி முடிச்ச அப்புறமும் எங்கெங்கே ஊக்கு குண்டூசி இருக்கோ பார்த்து அப்புறம் பண்ணிடணும். இல்லைன்னா உடைய போடுறவங்களுக்கு குத்தும். மிஷினில் தைக்கையில் மிஷின் ஊசி குத்தும். கவனமாக இருக்கணும். இப்போ இணைச்சாச்சு. அமுக்கு தையல் தைச்சா அப்புறம் கூட போடலாம். இப்போது இந்த குண்டூசி எடுத்துருவோம். இப்போது இந்த இருக்குது பாருங்கள். இப்போ கை நீ அடுத்து தைக்க வேண்டியது இதோ கை விரிஞ்சிருக்கு. இதை நல்ல பக்கம் உள்ளே வச்சுருக்கேன். கையும் மடங்கியிருக்கு. இங்கே மார்க்கெல்லாம் பண்ணியிருக்கு. இந்த கீழ்கை இந்த 7.25 இஞ்சி போட்டு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த அக்குள் இந்த சேர்ந்துருக்கா, கையிலேருந்து அக்குளுக்கு போய் அக்குள்ளேருந்து இந்தோ இடுப்பு வந்துருச்சு. பாடிஸு இந்த பாடிஸ்லேருந்து கீழே பாவாடை இந்த வந்துருச்சு. ஃபுல்லும் இணைச்சிட வேண்டியது கீழே வரைக்கும். கீழே மடித்து தைக்கலை, அதுக்கு தான் ஒரு பீஸ் வெட்டியிருக்கேன். கீழே பேசிங் மெத்தடில் மடித்து தைக்கணும்.
அவ்வளோதான். மேக்ஸி கொக்கி கூட தைச்சாச்சு. மேக்ஸி ஃபினிஷ்டு. ஒரு பக்கம் சைடு, இன்னொரு பக்கம் சைடு. நன்றி நேயர்களே, நீங்கள் தைச்சு பாருங்கள். புரியலைன்னா கேளுங்க. இது பெரிய ட்ரெஸ்ஸு, லைனிங் துணி எல்லாம் செம்மையாக இருக்குது, செமந்து முடியலை. நன்றி நேயர்களே.